பொதுவாக நம்ம கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல நிறைய கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, சாமி உங்களுடைய கோவிலுடைய சுற்று பகுதிகள்லேருந்து எனக்கு அமைங்கன்னு. நான் அதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். பாருங்கள், பிரம்மாண்டமாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். அது நாகபராசக்தி அம்மனுடைய கோவில், சீனிவாச பெருமாள், பிரத்யங்கரா தேவி அம்மன், சிவபெருமானுடைய கோவில் இது அமையக்கூடிய இடம். அந்த பாருங்கள், பச்சை பச்சைன்னு கண்ணு கட்டின வரைக்கும் வயல்வெளிகள் தான் இருக்கும். எவ்வளோ தொலைவுகள் நம்ம பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம பார்க்குற தொலைவுகள் வரைக்கும் வயல்வெளிகள் மட்டும்தான் தெரியும் கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல நமக்கு வீடு வாசல்கள்ங்கிறது கிடையாது. நமக்கு வீடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீடுகள் கண்ணுக்கு தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். எதிர்த்தாப்புல ஒரு குளம் இருக்குது இல்லையா, பாசி நிறைஞ்சிருக்குது. இந்த பாசி நிறைஞ்ச இந்த குளத்துக்கு இதுவும் பாசியும் பச்சை பச்சைன்னு தான் இருக்குது பார்த்துங்க. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா மயிலோடு உட்காந்துருக்கு இல்லையா, அந்த வீடு ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க வீடு ஒன்று. அப்புறம் இதுதான் ரெண்டு வீடு தான் இந்த நம்மளை சுற்றி இருக்கிறதுல தெரியும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வனப்பகுதினே சொல்லலாம். ஏன்னா சுற்றி நீங்கள் நல்லாவே பாருங்கள், சுற்றி பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகள் தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கீழே இருந்து பார்க்கும்பொழுது சுற்றி வீடு வாசல்கள் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இங்கேருந்து சுற்றி பார்க்கும் பொழுது வெறும் கடல் வெளி போல் காடு வெளியாக தான் இருக்கும். வெறும் காடாக தான் இருக்கும் இந்த இடம். நிறைய காடுகள் இருக்கும் இந்த இடத்த சுற்றி. அப்புறம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க கட்டுமலை முருகன் கோயிலை பற்றி. இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் கட்டுமலை முருகன் கோயிலோடைய மேல் பரப்பு. அது மேலே மண் பேக்கிங் பண்ணி அது எப்படி இருக்குது பாருங்கள். மலைன்னா மலை குன்றுகள் போலவே பிரம்மாண்டமாக இருக்குது இல்லையா. அதுதான் கோயிலுடைய பகுதி. பார்க்கவே ரொம்ப கம்பீரமாகவும் ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது இல்லையா. நம்ம பார்க்கவே நல்லா இருக்குமா உண்மையிலேயே. நமக்கு வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமியை தரிசனம் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கோபுரம் காலையில் எழுந்திரிச்சோடனே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. மேலே எழுந்திரிச்சு இப்படி வந்து அந்த காத்தோட்டமாக அந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணாலே போதும், உடம்புல எந்த வியாதியாக இருந்தாலும் இந்த இயற்கையான காற்றுக்கு முன்னாடி எதுவுமே இருக்க முடியாதுல்ல. அவ்வளோ காற்று, அவ்வளோ ஒரு அற்புதமான இடம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொய்யா மரம், நெல்லி மரம், ஆமாம் கொய்யா நெல்லி ரெண்டுமே கலந்து இருக்குது. ஆனாலும் ரொம்ப பார்க்கவே இதுவும் பசுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வச்ச மரங்கள், பூச்செடிகள் இது எல்லாமே இருக்கும். பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு பார்த்துட்டு நீங்கள் எனக்காக கமெண்டில் பிடிச்சிருக்கவங்க எல்லாம் லைக் பண்ணுங்கள். நம்ம கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.